இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், Gold, silver and precious stones are yours. தங்கம், வெள்ளி, வைரம், மரகத பச்சை, கனக புஷ்பராகம் போன்ற எண்ணற்ற விலை உயர்ந்த கற்கள் உன்னுடையது என்று தேவன் செய்திகள் மூலமாக இன்று உங்களோடு உரையாட இருக்கிறார். இந்த செய்தியை கவனித்து கேளுங்க. கேட்கிற அனைவருக்கும் ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறார். ஒரு பெரிய பணக்காரர், அவர் என்ன பண்ணாரு? தன் பிள்ளைகளை அழைத்து பிள்ளைகளிடத்தில் சொன்னார், உங்களுக்கு என்ன வேண்டுமோ எடுத்து கொள்ளுங்கள் என்று. கடைசி பையன் சொன்னான், இது வரைக்கும் அப்பா நமக்கு ஒன்றுமே கொடுக்கலையே, இன்னைக்கு எடுத்துக்க சொல்கிறாரே, நம்ம நாலு பேர் இருக்கோம், எப்படி எடுப்பது என்று. மூத்த பையன் சொன்னா, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அது அவங்கவுங்க எடுத்துக்குங்கன்னு சொல்கிறார் டேடி, எடுத்துக்கலான்னு. எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்ட பிறகு போதுமா அப்படின்றார் டேடி. போதுன்றான். ஒரு பையன் மட்டும், நான் ஒன்றுமே வேணாம் டேடி எனக்குன்றான். ஏன்னு கேட்குறாரு. எனக்கு நீங்கள் வேணாம் டேடி. அந்த டேடி வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வைத்திருந்த டேபிள் மேலே வைத்திருந்த விலை உயர்ந்த தங்கம், வைரம், வெள்ளி, வைடூரியம் எல்லாம் ஒரு பாட்டு தான். அந்த ஒரு பாட்டை நாளாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒரு மகன் மட்டும் ஒன்றுமே வேணாம் டாடி, நீங்கள் போதும் டாடினா. அவர் மீதி வச்சிருந்த எல்லாத்தையும் இந்த மகன் ஒன்றுமே வேண்டாம், என் தந்தை எனக்கு போதும் என்று சொன்ன காரணத்தினாலே அவனுக்கு முழுதுமாய் கொடுத்து விட்டார். மற்ற மூன்று பேரும் கேட்டார்கள், எங்களுக்கு ஏன் அப்படி கொடுக்கவில்லை? அவர் சொன்னார், நீங்கள் என்னை கேட்கவில்லை, எண்ணி வைத்திருக்கிற வைரத்தையும் தங்கத்தையும் வைடூரத்தையும் கேட்டீர்கள், நான் கொடுத்து விட்டேன், நான் சம்பாதித்தது யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அப்படிதான் இன்று தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி மூணாம் அதிகாரம் நாலாம் வசனம், ஆண்டவர் சொல்லுகிறார், You are precious and honored in my sight. You are precious, நீ விலை உயர்ந்தவன், விலை உயர்ந்தவள், and you are honored in my sight. என்னுடைய பார்வைக்கு கனம் பொருந்தியவன்.
கோர்ட்டில் சொல்லுவாங்க your honour, your honour, your honour. ஏன்னா வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து அது அப்படியே வழுவி சொற்களாய் வந்து கொண்டிருக்கிறது. Your honour அப்படின்னா மரியாதைக்குரிய வார்த்தை. அந்த நீதிபதிகளுக்கு கொடுக்கிற மரியாதைக்குரிய வார்த்தையை இயேசு உங்களுக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் இயேசு உங்களை கைவிடுவாரா? ஹானர்னு சொன்ன பிறகு வேற என்னங்க வேணும்? நான் கூட என் வாழ்க்கையில எல்லாம் இழந்த பிறகு அதிகாரியாய் காவல்துறையில இருந்த பொழுது எல்லாவற்றையும் விட்டு வந்த பிறகு மிகவும் வேதனைப்பட்டேன். என்னோடு இருந்த ரேங்க்ல இருக்கவங்கெல்லாம் பென்ஷன் ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்க. Pension one lakh. ஒரு விசை நான் ஆண்டவரை பார்த்து அழுதேன், ஆண்டவரே எல்லாரும் ஒரு லேக் பென்ஷன் வாங்குறாங்களே, எனக்கு ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு. ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? நானே உனக்கு பரிகாரியாய் இருக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் ஒன் லேக் தான், உனக்கு அப்படி இல்லை, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ என்கிட்ட இருந்து, வேணுமா அப்படின்னார். வேண்டாம் ஆண்டவர், நீங்கள் போதும். நீங்களும் அப்படி சொல்லி பாருங்களேன், ஆண்டவரே நீங்கள் போதும், நீ என் கூட இருந்தால் போதும் ஆண்டவரே. உங்கள் கனவுகள் எல்லாம் நினைவாக, உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும். Proverbs chapter three verse five to six, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஆறு வசனங்கள் இவ்வாறு சொல்கிறது. Trust the Lord with all your heart. என் தேவன் பணக்காரர், என் தேவன் எல்லாம் வல்லவர் என்று நீங்கள் முழுமையாய் அவரை நம்ப வேண்டும். Do not depend on your own understanding. உங்களுடைய சுய சிந்தையிலே இருக்காதீர்கள். உங்க சிந்தை குப்பைக்கு போகணும். நான் சிறியவன், இயேசு பெரியவர், என் அப்பா பெரியவர், என் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுப்பார் என்று நீங்கள் நினைக்கணும். Seek his will in all you do. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரே உம்முடைய திட்டம் என்ன, உம்முடைய ஆசீர்வாதம் தாரும் என்று சொல்லி பாருங்கள். He'll show you which path to take. அவர் எந்த பாதையிலே நீங்கள் செல்ல வேண்டும், எந்த பாதையிலே நீங்கள் சென்றால் உங்களுக்கு நீங்கள் யோசிக்கும் ஆசிக்கும் எல்லா சொத்துகளும் கிடைக்கும் என்று சொல்லிக் கொடுப்பார். யோவான் பதினாலு பதினெட்டில் இவ்வாறு சொல்கிறார், I will not leave you as orphans, I will come to you. நான் உங்களை திக்கற்றவர்களாகி அனாதைகளாய் விட்டுவிட மாட்டேன், நான் உங்களை நோக்கி வருவேன். எந்த வேதத்திலங்க அப்படி சொல்லி இருக்கு? நானும் நிறைய புத்தகங்களை படித்தேன். இஸ்லாமியர்கள் புத்தகத்தை படிச்சிருக்கிறேன், இந்துக்கள் புத்தகம் ரிக்கு, யாதுர், சாம, அதர்வேதா எல்லாம் படிச்சேங்க. எந்த மதத்திலையும் நான் உன்னை நோக்கி வருகிறேன், நான் உன் தந்தை, நீ என் பிள்ளை, சரி சமம், ஈக்குவல் அப்படின்னு சொல்லவே இல்லைங்க.
சங்கீதம் தொண்ணூத்தி நாலு ஒன்பது இவ்வாறு சொல்கிறது, நான் கேட்கிறேன், நீ சொல்லு, நான் கேட்கிறேன். காதை உண்டாக்கினவர் கேளாரோ, கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்கு காதை உண்டாக்கினவர், எனக்கு காதை உண்டாக்கினவர், அவர் கேட்காம இருப்பாரா? நீங்க கேட்கணுன்ட்டு உங்களுக்கு காதை உண்டாக்கி இருக்காரு. நீங்க பார்க்கணும்னு உங்களுக்கு கண்ணை உண்டாக்கி இருக்காரு. எத்தனையோ பேர் கண் பார்வை இல்லாம இருக்காங்க, எத்தனையோ பேர் காது கேட்காம இருக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு எல்லாம் கொடுத்திருக்கார். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைகளை அவர் காணாமல் கேட்காமல் இருப்பாரா? இல்லை, கண்டிப்பாக பார்ப்பார், கண்டிப்பாக கேட்பார். நாம தாங்க ஆண்டவரை விட்டு வெளியே போயிடுறோம். காலையில எழுந்து ஜெபிங்க ஜெபிங்கன்னு சொல்ற யாருமே கேட்கறது இல்லை. இன்றைக்கு கூட நான் ஜெபிக்கும் பொழுது, காலையில் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கும் பொழுது உங்கள் ஒவ்வொருவரையும் நினைவு கூறும்போது நிறைய பேர் இல்லைன்னு ஆண்டவர் சொல்றார். தொண்ணூத்தொன்பது சதவீதம் யாருமே இல்லைப்பா, உன் பிரசங்கத்தை கேட்கறது இல்லைப்பா, நீயும் பாவம் நான் சொல்றேன்னு கத்திக்கிட்டே இருக்கப்பா, யாரும் கேட்கறது இல்லை, உனக்கு தான் நான் ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், அவங்க யாரும் என் ஆசீர்வாதத்தை எடுத்துக்க மாட்டேன் என்கிறார்கள் என்று தேவன் உங்களை பார்த்து சொல்ல சொல்கிறார். ஆகாய்க்கு எழுதின புத்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே தேவன் தெளிவாக சொல்லுகிறார், the silver is mine and the gold is mine declares the Lord. ஆண்டவர் டிக்ளேர் பண்றார், சில்வர் என்னுடையது, தங்கம் என்னுடையது, வெள்ளி என்னுடையது டிக்ளேர் பண்றார். யாருக்கெல்லாம் வேணுமோ என்கிட்ட வந்தா தான் நான் கொடுக்க முடியும். ஆண்டவர்கிட்ட நீங்க போனதை அங்க கொடுப்பாரு. நீங்க போகாம வீட்டுல இருந்துட்டு ஆண்டவரே என்னை பாரும் ஆண்டவரே, எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொன்னா தரமாட்டாருங்க. நிறைய பேர் வீட்டுல சாபம் அப்படியே நிக்குது. நிறைய பேர் வீட்டுல பிள்ளைகளால துக்கம் இருக்குது. நிறைய பேர் வீட்டுல பேர பிள்ளைகளால துக்கம் இருக்குது. தேவன் தெளிவாக வெளிப்படுத்துகிறார். ஏன் என்றால் அவர்கள் தேவனை நோக்கி போவதில்லை. சும்மா ஜெபம் பண்றாங்க, சும்மா பைபிள் படிக்கிறாங்க, தேவனை நோக்கி உருக்கமாக எழுந்திருப்பதில்லை. அதிகாலையில் என்னை தேடு என்று சொன்னார் அல்லவா, நம்ம தேடுறோமா? என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன்னு சொன்னார். ஆண்டவரை நோக்கி காலையில ஏஞ்சி கூப்பிடுறோமா? இல்லையே. ஆண்டவரை டெய்லி சாரி சொல்றீங்களா? இல்லையே. இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் ஜீவித்திருக்கிறதற்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்றீங்களா டெய்லி? இல்லையே. ஏன் இப்படி இருக்கிறீங்க? நான் ஜெபிப்பதற்கு முன்பாக நான் சொல்லும் மந்திரங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன்.
I am sorry. எடுத்த ஒன்று நான் ப்ரே பண்ணுறதுக்கு முன்னால் ஆண்டவர்கிட்ட சொல்கிற வார்த்தை அதிகாலையில் I am sorry. எங்காவது யாரையாவது நம் சொல்லால், செயலால், கடமையால் அவங்கள காயப்படுத்திருப்போம். ஒருவேளை நீங்கள் பார்வையால் காயப்படுத்தியிருக்கலாம், ஒருவேளை உங்கள் பேச்சால் காயப்படுத்தியிருக்கலாம், ஒருவேளை உங்கள் காதால் காயப்படுத்தியிருக்கலாம். அந்த காயப்படுத்தினதற்காக ஃபர்ஸ்ட் நான் சொல்றது I am sorry. ரெண்டாவதாக நான் சொல்றது ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, ஆண்டவரே என்னை மன்னியும். மூன்றாவதாக நான் சொல்றது ஆண்டவரே thank you, என்னை நீங்கள் மன்னிச்சிட்டீங்க, thank you அப்பா, என்னை மன்னிச்சிட்டதுக்காய் thank you, Jesus forgive me. திருப்பியும் சொல்கிறேன், ஜீசஸ் ஃபர்கிவ் மீ. இதை சொல்லிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ட்ரிப் சொல்லிட்டு தான் நான் என் ஜெபத்திற்குள்ளாக ஆண்டவரோடு ஜெபம் எழுப்புவேன், உரையாடுவேன். என் சப்ஸ்கிரைப் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் ஆசீர்வதிங்க, கேட்குற ஒவ்வொருவர் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும்னு டெய்லி ஆண்டவர்கிட்ட கேட்குறேன். காலையில் முகம் குப்புற தரையில் விழுந்து ஜெபிப்பேன். ஏன் தெரியுமா? எனக்கு அகங்காரம் வரக்கூடாது, இந்த தலை தரையிலே இருக்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்பேன். நமக்கு தலைமை ஊழியக்காரர் இயேசுதான். நான் ஊழியக்காரரே இல்லை, நான் ஒரு வேலைக்காரன். குருக்களுக்காக ஜெபிப்பேன், கன்னியர்களுக்காக ஜெபிப்பேன். ஏன்னா அவங்களுக்கு குடும்பம் இல்லைங்க, அவங்க ஆண்டவரே நம்பி இருக்காங்க. ஆண்டவருக்காய் தன் சரீரத்தை தியாகம் செய்தவர்கள். ஆண்டவர் சிலரை பார்த்து வான்னு சொல்லும் போது எல்லாம் குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டாங்க. நாமெல்லாம் குடும்பத்தோடு இருக்கிறோம் நிறைய பேர் இல்லையா? அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்மேல் விழுந்த கடன். சத்தீஸ்கரில் சேலஞ்ச் பண்ணுறாங்க சில பேர், ஒன்றாம் தேதி அன்னைக்கு பார், குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் கிறிஸ்தவர்கள் நாங்கள் கொன்று போட போகிறோம் என்று ஆண்டவரை பார்த்து அழுதேன். ஆண்டவரே, இது நடக்குமே ஆனால் துக்கம் எங்கள் தொண்டையை அடைக்கும் ஆண்டவரே, ஊழியம் செய்வதை பார்த்து பயப்படுவார்கள் ஆண்டவரே என்று சொன்னபோது ஆண்டவர் சொன்னார், செய்துதான் பார்க்கட்டுமே, என்னை சோதித்து தான் பார்க்கட்டுமே, அவ்வாறு செய்வார்களே ஆனால் அவர்களுக்கு நிகழப்போகும் அழிவு, சோதோம் கொமோராவுக்கு நிகழ்ந்த அழிவு அங்கும் நடக்கும். ஒரு விசை நான் பூமியை அதிர செய்வேன், அழிவு காத்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளைகளை தொடுபவர்கள் என் கண்ணின் கருமணியை தொடுகிறார்கள் என்று ஆண்டவர் சொன்னார். வெளிப்படுத்தின விசேஷம், the book of Revelation chapter twenty one verse eleven இவ்வாறு சொல்கிறது, அதன் பிரகாசம் மிகவும் விலையுயர்ந்த இரத்தின கல்லை போலவும் பளுகினாலான வச்சிர கல்லை போலவும் இருந்தது.
அந்த பரலோகத்தில் இருக்கிற பிரகாசம் பார்த்தீங்கன்னா தங்கம், வைடூரியம், வைர கற்கள் பிரகாசமா இருக்கிறது. இதே எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதிமூணு, நீதிமொழிகள் பதினேழு எட்டு இவ்வாறு சொல்கிறது. அந்த பிரகாசத்தில் இருக்கிற சொத்துக்களை, ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யத்தை தேவன் உங்களுக்கு குறிப்பாக இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் கொடுக்க விரும்புகிறார். ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் உங்கள் ஊழியத்தில் அதிசயத்தை செய்ய தேவன் விரும்புகிறார். ஒவ்வொரு குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் உங்கள் ஊழியத்தில் அதிசயத்தை செய்ய விரும்புகிறார். அந்த அதிசயம் நடக்க தடையா இருக்கிற தடை கற்களை அடித்து உடைத்து படிக்கற்களாய் மாற்றி ஆண்டவரிடம் செல்லு. ஆண்டவரிடம் சென்று பாருங்கள், ஜெபித்து பாருங்கள். அதிகாலையில் எழுந்திருங்கள், தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். அன்று மூன்று வாலிபர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். அது எரிகிற அக்கினி அவர்களை அப்படியே பாதுகாத்தது. தேவன் உங்களோடு இருப்பாரே ஆனால் அக்கினி உங்களை சுட்டெரிக்காது, பிரச்சனைகள் உங்களை சுட்டு எரிக்காது, பாவம் உங்களை சுட்டு எரிக்காது. உங்களை சுத்தி சுத்தி வரும். யோப சுத்தி சுத்தி வந்துச்சு, உடம்பு வரைக்கும் தொட்டுச்சு, அவன் ஆத்மாவை தொட முடியவே இல்லை. இன்று இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரனே சகோதரி, ஆண்டவர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். விலை உயர்ந்த சொத்து, தன் சரீரத்தையே கொடுத்த தேவன், சரீரத்தை அடித்து உடைத்த பொழுது உங்களுக்காய் எனக்காய் கதறிய தேவன் உங்கள் ஒவ்வொருவரின் துக்கத்தை சந்தோஷமாக, உங்கள் சாபத்தை ஆசீர்வாதமாக, உங்கள் கஷ்டம், பண கஷ்டம், உங்கள் லோன், உங்கள் டெப்ஸ் எல்லாவற்றையும் நீக்க தேவன் காத்து கொண்டிருக்கிறார். இயேசுவின் அண்டையிலே போய் தான் பாருங்களேன், அவர் வார்த்தையை கேட்டு தியானித்து தான் பாருங்களேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.